ZohranMamdani இவருடைய வயது முப்பத்தி நாலு. அமெரிக்காவுல முக்கிய நகரமாக இருக்கக்கூடிய நியூயார்க் சிட்டியின் மேயராக வந்து இவர் தற்போது வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. இவருடைய வெற்றி வந்து ஒரு ஹிஸ்டாரிக் வெற்றி அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் பாத்தீங்கன்னா அமெரிக்காவுல வந்து ஃபர்ஸ்ட் முஸ்லிம் மேயரா வந்து இவர் தான் வந்து தேர்வு செய்யப்பட்டிருக்காரு. இவர் இந்தியன் சிட்டிசனா இருந்து அமெரிக்கன் சிட்டிசனா ஆனவர். நாம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ZohranMamdani யாரு, டொனால்ட் ட்ரம்ப் வந்து இவருக்கு அகேன்ஸ்டா என்ன பண்ணாரு, இஸ்ரேல் வந்து ஏன் வந்து இவர் மேயர் ஆனனால வந்து கவலையா வந்து இருக்கு, மற்றும் ஏன் வந்து நியூயார்க் பீப்புள்ஸ் வந்து இவரை வந்து ஓட் பண்ணி வின் பண்ண வச்சாங்க, தென் இந்தியன் சிட்டிசனா இருந்த அமெரிக்கன் சிட்டிசனா இப்ப மேயர் ஆயிருக்கக்கூடிய இவரை பத்தி நம்ம இந்தியாவுல எந்த ஒரு தகவலும் வந்து மீடியாக்கள்ல வந்து பேசப்படல, அதுக்கு முக்கிய காரணங்கள் என்ன அப்படின்ற டீடைல்ஸை தான் இந்த வீடியோல ஃபுல்லா வந்து பார்க்க போறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாம பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ZohranMamdani அவர்கள் வந்து இந்தியாவில இருக்கக்கூடிய உகாண்டா மாநிலத்தில் வந்து பிறந்தாங்க. இவரோட தந்தை பெயர் வந்து மாம்தானி. இவருடைய அம்மா பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா MiraNair. சலாம் பாம், மான்சூன் வெட்டிங் இந்த மாதிரி உலக புகழ்பெற்ற திரைப்படங்களை டைரக்ட் செஞ்சவங்க இவங்களோட பேரண்ட்ஸ். ஏன் வந்து டொனால்ட் ட்ரம்ப்புக்கு வந்து இவர் வந்து மேயர் ஆகுறதுல விருப்பம் இல்லை அப்படின்றத நெக்ஸ்ட் வந்து பார்க்கலாம். டொனால்ட் ட்ரம்ப் வந்து என்ன சொன்னாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவர் ஒரு கம்யூனிஸ்ட். அமெரிக்காவை பொறுத்தளவு கம்யூனிஸ்ட் அப்படின்னு யாரு சொல்லுவாங்கன்னு பாத்தீங்கன்னா யூஎஸ்எஸ்ஆர் அவங்களதான் வந்து கம்யூனிஸ்ட்னு சொல்லுவாங்க. அது யாருன்னு பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய ரஷ்யா. இவருக்கு ஓட் பண்ணீங்கன்னா, இவரை வந்து வின் பண்ண வச்சீங்கன்னா அமெரிக்காவோட சென்ட்ரல் கவர்மெண்ட் ஃபண்டான ஃபெடரல் ஃபண்டை வந்து நான் வந்து உங்களுக்கு வந்து தரமாட்டேன் அப்படின்னு சொல்லி பீப்புள்ஸ் கிட்ட வந்து சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இவருக்கு அகேன்ஸ்டா நின்ன ரிபப்ளிகன் பார்ட்டிக்கு வந்து இவர் வந்து நிறைய ஃபண்ட்ஸ் ஹெல்ப் பண்ணி அவரை வின் பண்ண வைக்கிறதுக்கு நிறைய முயற்சிகள் வந்து டொனால்ட் ட்ரம்ப் வந்து செஞ்சாரு. ஆனாலும் அதையும் மீறி இந்த ZohranMamdani அவர்கள் வந்து பிப்டி பர்சன்டேஜ் அபோவ் ஓட்டிங்கை வந்து வாங்கி வின் பண்ணியிருக்காரு. இவர் வின் பண்ணதுக்கு அப்புறம் டொனால்ட் ட்ரம்ப் கிட்ட வந்து பிரஸ் மீட்டர்ஸ் வந்து பேசுறப்ப வந்து உங்களை மாதிரியே வந்து அவரும் வந்து பீப்புள்ஸை வந்து ஈஸியா வந்து இன்ட்ராக்ட் பண்றாரு, ஸோ நீங்க ரைட்னா அவர் லெஃப்ட் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கு அவர் வந்து சிரிச்சுக்கிட்டே ஃபன்னா வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு, நான் அவரை விட ஸ்மார்ட் தான் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ZohranMamdani அவர்கள் வந்து பீப்புள்ஸ் கிட்ட வந்து எதை சொல்லி ஓட்டிங் வாங்கினாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப அமெரிக்காவுல அதிபரா இருக்கக்கூடிய டொனால்ட் ட்ரம்ப் வந்ததுக்கு அப்புறம் விலைவாசிகள் எல்லாமே வந்து அதிகமாயிருச்சு. சோ அங்க இருக்கக்கூடிய புவர் பீப்புள்ஸுக்கு வந்து இவர் வந்து சப்போர்ட் பண்ற மாதிரி நிறைய ட்ரஸ்டிங் வேர்ட்ஸை கொடுத்துதான் இவர் வந்து ஓட்டிங் வந்து வாங்கியிருக்காரு. அவர் சொன்ன ட்ரஸ்டிங் வேர்ட்ஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஃப்ரீ பஸ், அஃபோர்டபுள் பிரைஸ்ல வந்து house renting, public child care, minimum thirty dollars வந்து ஒர்க்கர்ஸ்க்கு வந்து வழங்குறேன் அப்படின்னு சொல்லி தான் இவர் வந்து ஓட்டிங் வந்து வாங்கியிருக்காரு. ஜொரான் மம்தானிக்கு ஏன் வந்து ஓட் பண்றீங்க அப்படின்னு சொல்லி அமெரிக்கால வந்து ரிப்போர்ட்டர்ஸ் வந்து ஒரு சர்வே வந்து நடத்தியிருக்காங்க. அதுல பீப்புள் சொன்ன முக்கிய ரீசன் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் நடந்த காசா வார் பத்தி தான் வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப வந்து இவர் வந்து ஒரு வாய்ஸ் வந்து ரைஸ் பண்ணியிருக்காரு. நான் மட்டும் நியூயார்க்கோல மேயர் ஆனேன்னா இந்த வாருக்கு காரணமா இருக்கிறவங்கள அரெஸ்ட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ஏன்னா நியூயார்க் சிட்டில வந்து மேயருக்கு தான் வந்து போலீஸை கம்பேர் பண்றப்ப பவர் வந்து அதிகம். நடந்த காசா வார்ல வந்து அப்பாவி பாலஸ்தீனர்களை வந்து பாலஸ்தீனர் வந்து அடிச்சு கொடுமைப்படுத்தியிருக்காங்க. ஸோ அந்த டைம்ல வந்து இவர் வந்து வாய்ஸ் வந்து ரைஸ் பண்ணனால பீப்புள்ஸ்க்கு வந்து இவர் மேல ஒரு ட்ரஸ்ட் வந்து வந்துச்சு. இஸ்ரேல் வந்து இவர் மேயர் ஆனனால ஏன் வந்து கவலையா இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, இஸ்ரேல் சிட்டிசனை தான் வந்து ஜூயிசன் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உலக அளவுல வந்து ரெண்டாவதா அதிக ஜூயிஸ் வந்து வாழக்கூடிய சிட்டியா வந்து நியூயார்க் வந்து இருக்கு. இவரு வின் பண்ணதுக்கு ஜூயிஸ் பீப்புள்ஸும் வந்து ஓட் பண்ணிருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய ஒன் தேர்ட் பீப்புள்ஸ் வந்து இவருக்கு வந்து ஓட் பண்ணிருக்காங்க. அதனால இஸ்ரேல்ஸ் வந்து கவலையா வந்து இருக்காங்க. ஏன்னா அமெரிக்கா தான் வந்து இஸ்ரேலை வந்து இப்ப வரையும் வந்து சர்வே பண்ணிக்கிட்டு வருது. அதனால இஸ்ரேல் வந்து சர்வே ஆகுறதுக்கு அமெரிக்காவோட சப்போர்ட் வந்து ரொம்ப முக்கியம். இப்ப இவரு வின் பண்ண வச்சதுக்கு ஜூயிஸும் வந்து ஒரு முக்கிய காரணம் அப்படின்னு இருக்கிறனால அமெரிக்காவோட சப்போர்ட் வந்து இஸ்ரேலுக்கு கிடைக்காது அப்படின்ற ஒரு பயத்துல வந்து இஸ்ரேல் நாடு வந்து இருக்கு. இந்த நியூயார்க் சிட்டில வந்து இஸ்ரேலுக்கான பெரிய எஸ்டாப்ளிஷ்மெண்ட்ஸே வந்து இருக்கு. இஸ்ரேல இருந்து அமெரிக்காவுக்கு வந்து பீப்புள்ஸ் வந்து டூரிஸ்ட் வந்து பிளான் பண்ணாங்கன்னா நியூயார்க் சிட்டிக்கு தான் வந்து அதிகமா வந்து போவாங்க. ஜூயிஸ் பீப்புள்ஸ் வந்து அதிகமா இருக்கிறனால அவங்களுக்கு தேவையான அனைத்து பொருட்களுமே வந்து இந்த நகரத்துல வந்து கிடைக்கும். அவங்களுக்கு தேவையான அனைத்து அத்தியாவசியங்களும் வந்து இந்த நகரத்துல வந்து கிடைக்கும். அதனாலதான் வந்து இந்த நகரத்துக்கு வந்து அவங்க வந்து டூரிஸ்ட் வந்து பிளான் பண்ணி வந்து போவாங்க. இஸ்ரேல் கவர்மெண்ட் கேபினேட்ல இருக்கக்கூடிய ஒரு மினிஸ்டர் வந்து இப்போ ஒரு போஸ்ட வந்து போட்டிருக்காரு. அந்த போஸ்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஒன்னாம் ஆண்டு நியூயார்க் நகரத்துல இருக்கக்கூடிய ட்வின் டவர்ல ஏற்பட்ட அட்டாக்கோட போட்டோ தான்.
அதை வெளியிட்டு அவர் ஒரு தகவலை சொல்லியிருக்காரு. இவரு இப்ப மேயரா வந்திருக்கிறனால இந்த மாதிரி அட்டாக்கை வந்து நீங்க இன்னும் நிறைய வந்து பாப்பீங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. மற்றும் சில பேர் வந்து இவரை வந்து நெக்ஸ்ட் ஒபாமா அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனா இவரு இப்ப மேயரா வந்து ஆயிருக்காரு. ஆனா அமெரிக்காவோட பிரசிடென்டா வந்து இவர்னால ஆக முடியாது. அதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, அமெரிக்காவோட கவர்மெண்ட்ல ஒரு ரூல்ஸ் வந்து இருக்கு. பிறக்கிறப்பே வந்து அமெரிக்கன் சிட்டிசனா இருந்தா மட்டும்தான் அவங்க வந்து பிரசிடென்ட் வந்து ஆக முடியும். இவரு பிறந்தது வந்து இந்தியன் சிட்டிசன், அதனால இவர்னால வந்து பிரசிடென்டா வந்து ஆக முடியாது. இந்த வீடியோ பத்தி உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் இல்ல உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சாலும் எங்களோட கமெண்ட் செக்ஷன் மூலமா எங்க கிட்ட வந்து நீங்க வந்து பேசலாம். Thank you for வாட்சிங் this video.